அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். விகாரி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி, ஏப்ரல் மாதம் வியாழன் கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகுகாலம் ஒன்று முப்பது மூன்று, குளிகை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று இரவு ஏழு பத்து வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது பதினொன்று வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி. mesham. mesham ராசி நேயர்கள் இன்னைக்கு நல்லவர்களின் நட்பால் உதவிகள் கிடைக்குங்க. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கும். தொழில் வியாபாரம் செழிக்குங்க. உபரி வருமானமும் இன்னைக்கு கிடைக்கும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். இன்று எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்குங்க. லாபமும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்குங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களே கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. பரணி இன்னைக்கு உபரி வருமானம் கிடைக்கும். கிருத்திகை இன்று தொழில் வியாபாரம் செழிக்கும் நாளாகவே இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று கடந்த கால உழைப்பின் பலனை பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் லாபம் உயருங்க. பெண்கள் புத்தாடை நகை வாங்க யோகம் ஏற்படும். பிள்ளைகளின் செயல்பாடு பெருமையை கொடுக்கும். இன்று வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டம் போகுங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் திருப்தியை கொடுக்குங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று பாராட்டுகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். ரோகிணி இன்று சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். மிருகசிரிஷம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் வழக்கத்திற்கு மாறாக பணி சுமை இன்னைக்கு இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் மூலதனம் அதிகமாகவே தேவைப்படும். லாபம் சுமாராகவே இருக்கும். நண்பர்களால் உதவிகள் உண்டாகும்.
பெண்கள் வீட்டு செலவுக்காக கடன் வாங்க நேரிடலாம். இன்று சின்ன விஷயத்தையும் பெரிதாக நினைத்து குழம்பிக் கொள்வீர்கள். அதே நேரத்தில் பிரச்சனையை சமாளிக்கும் திறமையும் அதிகரிக்கும். காரியங்கள் தடைப்பட்டாலும் பின்னர் நன்றாக நடந்து முடியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரலாம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று வெளியூர் பயணம் செல்வதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். திருவாதிரை. இன்று திட்டமிட்ட காரியங்கள் எளிதாக நிறைவேறும். புனர்பூசம். இன்னைக்கு லாபம் சுமாராகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்னைக்கு சிறிய முயற்சியிலும் பெரிய நன்மையை காண்பீர்கள். விலகிச் சென்ற நண்பரும் அன்பு பாராட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தின் தேவை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் ஏற்படலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் நாளாக இருக்கும். பூசம். இன்று உறவினர்களின் வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆயில்யம். இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் சொந்த பணிகளில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இலக்கை அடைய விடா முயற்சி தேவைப்படுங்க. வருமானம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்ல கூடுங்க. இன்று பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாகனம் வாங்குவது, வீடு புதுப்பிப்பது போன்றவை நாட்டம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு எல்லா வேலையும் திறமையாகவே செய்து முடிப்பீர்கள். இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீர்கள். பூரம். இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திரம். இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. kanni. kanni ராசி நேயர்கள் பலரும் உங்கள் மீது நல்ல எண்ணம் கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் உற்பத்தி விற்பனை சிறப்பாகவே இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். மனைவி விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகள் மூலம் பெருமையும் ஏற்படும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுகள் நல்ல சாதகமாகவே முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று ஒற்றுமை புலப்படும் நாளாகவே இருக்கும். அஸ்தம். இன்று தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக இருக்கும். சித்திரை. இன்று துணிச்சலுடன் எந்த காரியத்தையும் எதிர்கொள்வீர்கள். துலாம்.
துலாம் ராசி நேயர்கள், பிறருக்காக தகுதி மீறிய வாக்குறுதிகளை தர வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் வருமானம் சராசரி அளவிலே இருக்கும். உறவினர் வருகையால் பெண்களுக்கு வீட்டு செலவு எகுருங்க. உடல் நலனுக்காக சிகிச்சைகள் தேவைப்படலாம். இன்று தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டி இருக்குங்க. இயந்திரம், நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று எதிர்ப்புகள் விலகிச் செல்லும் நாளாக இருக்கும். சுவாதி, இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். விசாகம், இன்று வெளியூர் பயணம் நன்மையை கொடுக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள், இன்று வாக்குறுதி நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லதுங்க. தொழிலில் சுமாரான லாபமே கிடைக்கும். பெண்களுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். உடல்நலனில் கொஞ்சம் அக்கறை வேண்டும். இன்று குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகி விடுங்க. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகளுக்காக கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். உறவினர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அனுஷம், இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கேட்டை, இன்று உறவினர்கள் வருகை மனதிற்கு ஓரளவு சிரமத்தை கொடுக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள், சுயநலத்துடன் சிலர் உதவி செய்ய முன் வருவார்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் இருக்கும். நிலுவை பணம் வசூலாகும். ஆரோக்கியம் பலம் பெறும். எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். இன்று மற்றவர்களின் வேலைகளுக்காக அலைய நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதறவிடலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம், இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திராடம், இன்று நிலுவை பணம் வசூலாகுங்க. magaram magaram ராசி நேயர்கள், இன்று சுயநலத்துடன் சிலர் உதவி செய்ய முன் வருவார்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுங்க. நிலுவை பணமும் வசூலாகும். ஆரோக்கியம் பலம் பெறும். எதிர்பார்த்த சுப செய்திகளும் வந்து சேரும். இன்று மற்றவர்களின் வேலைகளுக்காக அலைய நேரிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதற விடலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் எச்சரிக்கையாக செல்வது மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம். இன்று எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். திருவோணம். இன்று வெளியூர் பயணம் கவனம் வேண்டும். அவிட்டம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் முக்கிய பணியை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். தொழில் வியாபாரம் சீர்பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பணவரவை விட செலவு அதிகரிக்கும். வாகன பயணத்தில் மிதவேகத்தை பின்பற்றவும். இன்று காரிய தடை, வீண் அலைச்சல், டென்ஷன் போன்றவை ஏற்படக்கூடும். ஆகையால் கவனமாக இருங்கள். துன்பங்கள் விலகிச் செல்லுங்க. மனசுக்கு நிம்மதியான சூழல் நிலவும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். சுத்தம் சுகாதாரம் என்பதில் கவனமாக இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் இன்னைக்கு சாதகமான பலனே கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம். இன்று காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம். இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும். போராட்டாத்தி. இன்று துன்பங்கள் விளங்கி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் வாழ்வில் குறுக்கிடுகிற சிரமத்தை சரி செய்ய முயல்வீர்கள். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. தொழில் வியாபார வளர்ச்சியால் பணவரவு அதிகரிக்கும். பண கடனில் பெரு பகுதியை இன்னைக்கு செலுத்துவீர்கள். இன்று பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குங்க. பண வரவு திருப்தியை கொடுக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி. இன்று பொருளாதார நிலை உயரும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி. இன்று பண வரவு சிறப்பாகவே இருக்குங்க. ரேவதி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.